Thamizhar Aatchi பார்த்துட்டு இருக்க எல்லாருக்குமே வணக்கம். வரலாற்றில் முதல் முறையாக நாம் தமிழருக்கு ஆதரவாக செயல்பட்ட திமுக அரசு அப்படின்றது தான் இந்த காணொலியாக இருக்க போகுது. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து நேற்று தேனியில் வந்து சாட்டை துரைமுருகன் அவர்கள் பேசிட்டு இருந்திருக்காரு. பேசிட்டு இருக்கும்போது அங்கே வந்து நிறைய தாவே காணிகள் என்ன பண்ணாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த கூட்டத்தை கலைக்க முயற்சி செஞ்சிருக்காங்க. ஆனால் அந்த கூட்டம் கலையாம அவங்க பயந்து ஓடுனதான் மிச்சமாக இருந்துச்சு அப்படின்னு நம்ம சொல்லலாம். அதில் டெல்டா பாண்டி அப்படின்ற ஒரு மாவட்ட செயலாளர், தேனி மாவட்ட செயலாளர் காணொலி போட்டிருந்தாரு. அந்த காணொலி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து, டே சாட்டை, நீ தைரியமான ஆளா இருந்தா தேனி வா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு காணொலி போட்டிருந்தாரு. அவர் என்ன பண்ணிட்டாரு, நான் தைரியமா இங்கே தான் நிற்கிறேன் வாடா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ பேசியிருந்தாரு. அந்த நேரத்தில் அதுல நடுவில் இடையூறு செய்ய வந்த அந்த டெல்டா பாண்டியும் அவங்க கூட்டத்தினரையும் வந்து நாம் தமிழர் கட்சியினர் அடிச்சு ஓட விட்டுருக்காங்க அப்படின்றது ஒன்று இருக்கு. ஓகே, இதெல்லாம் செய்தியா நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஆனா திமுக அரசு என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தேனியில் நாதக கூட்டத்திற்கு இடையூறு ஏற்படுத்திய விவகாரத்தில் தவெக மாவட்ட செயலாளர் மீது 5 பிரிவுகளில் வழக்கு பதிவு செஞ்சிருக்காங்க போலீசார் அப்படின்றது ஒன்று இருக்கு. இந்த நிலையில போலீசார் கைது நடவடிக்கைக்கு பயந்து தேனி தெற்கு மாவட்ட செயலாளர் டெல்டா பாண்டி தலைமறைவு அப்படின்றதுதான் செய்தி. ஏன்டா இதுக்கடை இந்த பேச்சு பேசுனீங்க, தலைமறைவாகிறதுக்கடை இந்த பேச்சு பேசுனீங்க, எவ்வளோ நாளுக்கு ஓடுங்க, அரசியல்லாம் ஓடக்கூடாதுன்னா நின்று ஃபேஸ் பண்ணணும். எவ்வளோ நமக்கு விமர்சனம் திமுக மேல அதிமுக மேல இருந்தாலுமே கூட அவங்க எந்த விமர்சனம் வந்தாலும் நின்று ஃபேஸ் பண்ணுவாங்க. அவங்க ஓடி ஒளிய மாட்டாங்க உங்களை மாதிரி. சும்மா ராஜ்மோகன் பயந்து ஒளிறாரு, நீ பயந்து ஒளிற, உன்னை என்னடா பண்ணிட போறாங்க அரெஸ்ட் பண்ணி, ஏன்டா இப்படி பயப்படுறீங்க அப்படின்றது ஒன்று இருக்கு. சாட்டை துரைமுருகனுக்கு இருக்கிற தைரியம், நாம் தமிழர் கட்சியினருக்கு இருக்கிற தைரியம் தமிழ்நாட்டில் எந்த கட்சிக்குமே இல்லை அப்படின்றதுல எந்த ஒரு மாற்றமே கிடையாது. எனவே இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றது மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ன்னு சொல்லுங்க.